டிவோட்டினேஷன் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள் இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பயிற்சியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பயிற்சி நிகழப்போது அது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம் கேது அப்படிங்கிறதே வந்து நிழல் கிரகங்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இதற்கு வந்து தனியாக வீடு அப்படிங்கிறது கிடையாது ஜோதிட சாஸ்திர ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்குன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருப்பாங்க இப்போ கடகம்னா சந்திரன் சிம்மம்னா சூரியன் உங்களுக்கு மிதுனம்னா புதன் இந்த மாதிரி இருப்பாங்க பட் ஆனால் இந்த ராகு கேது மட்டும் எந்த வீட்டில் போய் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க அந்த ராசி அதிபதி என்ன செய்வாரோ அந்த ஒர்க்கை வந்து இவங்க செய்வாங்க அது மாதிரியான ஒரு தன்மையுடையவங்க ரெண்டாவது இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் ஆன்டி ஆன்டிக்ளாக் வைஸில் மற்ற கிரகங்கள் வந்து இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இப்படி போகுதுன்னா இவங்க வந்து கடகம் மிதுனம் இப்படி வருவாங்க ரிஷபம் மேஷம் இப்படி சுற்றுவாங்க கிளாக் வைஸில் சுற்றுவாங்க பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு மூன்று கிரக பயிற்சிகளை எல்லாருமே கவனிப்பாங்க முக்கியமாக ஃபஸ்ட்டு குரு அதன் பிறகு ராகு கேது ஏன்னா இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன விதமான மாறுதல்களை ஏற்படுத்துதுங்கிறத பார்ப்பாங்க இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மாறக்கூடியது ஒரு கிரகத்திலிருந்து அடுத்த கிரகத்திற்கு போகக்கூடியது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வந்து நகரக்கூடியது அதே போல் சனி சனி வந்து வருட காலங்கள் எடுத்துக்கும் பட் அந்த இரண்டு வருட காலங்கள்லேயுமே சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிச்சாரம் அதே மாதிரி வக்ரம் இது மாதிரியான தன்மைகளில் இடம் மாறிக்கிட்டே இருப்பார் ஸோ இந்த மூன்று கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனா குபேரனாக்கும் ஆக்கும் குபேரனை இருக்கிறவனா குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மாறுதுங்க குரு சனி ராகு கேது அப்போ நம்ம என்ன பண்ணனும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சாதக பாதங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும் பன்னெண்டு ராசியினருக்குமே ஏன் பன்னெண்டு ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்கள் குரு கைவிடுறாரா சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்கள் சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா மற்ற மூன்று கிரகங்கள் குரு ராகு கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்கள் நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம் லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம் வாங்க பதிவுக்குள்ளேற போகலாம் மீனத்திற்கு இந்த கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏழரை காலம்தான் இன்னும் முடியல தான் இன்னும் சொல்லப்போனால் டைரெக்டாக உங்களுடைய ராசியின் மீதே ஜென்ம சனியாக பயணிக்க போகிறார் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு ராகு வந்து அமர்றார் எப்படி வந்து சனி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்றதோ அதே சமயத்தில் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்து ராகு வந்து நகர்ந்து வந்துடுறார் ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு அப்படிங்கிறது வந்து கெடுதல் ஒன்றும் கிடையாதுங்க பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கறதெல்லாம் மறைவு தான் ஆறாம் வீடு அப்படிங்கிறதுமே மறைவு ஸ்தானம் தான் இந்த ஆறாம் வீட்டிற்கு வந்து கேது வந்து அமர்றாரு ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை வந்து ஏற்படுத்தலன்னாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிக்கல்களை பெருமளவுக்கு குறைக்கும் ஒரு பக்கம் சனி முடியல இன்னொரு பக்கம் வந்து குரு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய இடத்துக்கு போயிட்டாரான்னு கேட்டால் அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகள் செய்து விட மாட்டார்னாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் ஆனால் உங்களை எஃபர்ட்ஸ் பயங்கரமாக போட வைப்பார் ஸோ இதே காலகட்டத்தில் மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு ராகு வந்து அமர்வது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி இப்போ நீங்கள் வந்து ஒரு கடின உழைப்பை போட்டு ஒரு இன்ட்ரிவியூ அட்டன் இருக்கீங்க எப்படியாச்சும் இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடச்சிச்சின்னா என்னுடைய சம்பள உயர்வு அதிகமாக இருக்கும் அடுத்த நிலைக்கு நான் உயர்வேன் அப்படின்னு நீங்கள் முயற்சி இருக்கீங்கன்னா அந்த இன்டர்வியூ பண்ணுற இடத்துல ஃபைனல் ரவுண்டில் உங்களுடைய நண்பரே வந்து அமருவார் இன்டர்வியூ பண்ணுறவராக ஸோ இது போன்ற ஒரு உதவியை நிமிட உதவியை வந்து ராகு வந்து உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு கேதுவை பொறுத்த அளவுக்கு அந்த ஆறாம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிறது மன தெளிவுகளை உண்டு பண்ணுவார் நிறைய வந்து மனது வந்து அலைப்பாயாமல் ரொம்ப சிரமங்களில் வந்து மனம் உடைந்து போய்விடாமல் சரி மறுபடியும் முயற்சி பண்ணுவோமே நமக்கு இன்னொரு தடவை நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு உந்து சக்தியை ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய கேதுவுமே உருவாக்கப் போகிறார் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவுக்கான பவர்ஃபுல்லான பிளேஸஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணணும் அது சித்தர்களுடைய ஆலயங்களாக இருக்கலாம் அல்லது பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்கள் கரூராக நிறுவிய அந்த பகதீஸ்வர லிங்கம் இருக்கு இல்லையா தஞ்சை பெரிய கோயிலில் சித்தருடைய ஜீவசமாதிக்கு இணையான ஒரு இடம் அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பீடம் அது ஏன்னா அந்த லிங்கம் வந்து நிற்கவே கிடையாது எவ்வளோ பிரதிஷ்டை பண்ண முயற்சி பண்ணியுமே அது அந்த பீடத்தில் நிற்கவே இல்லை அப்போ சித்தர் வந்து தான் அந்த கருவுரா சித்தர் வந்து தான் இன்றைக்கும் கருவூராருக்கு தனி சன்னதியே இருக்குது பெரிய கோயிலில் அந்த சித்தர் வந்து தான் அந்த லிங்கத்தை நிறுத்துகிறார் ஸோ அவங்களுடைய அதிர்வலைகள்ங்கிறது இந்த மாதிரி சேத்திரங்களில் மிக அதிகப்படியாக இருக்கும் நீங்கள் அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போக முடியலனாலும் உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஜீவசமாதிகளுக்கு சென்று வாருங்கள் உங்களுடைய லைஃப்பில் கெடுதல்கள் அப்படிங்கிறது கம்மியாகி நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாகுவதற்கு அதுவுமே ஒரு காரணமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தில் மிக அதிகப்படியாக கடன் வாங்குவதையும் புதிதாக ஒரு பிஸ்னஸ்குள்ளார என்ட்ராகிறங்கிற ரிஸ்கையோ நீங்கள் எடுக்கக்கூடாது நீங்கள் முடிந்தவரை இருப்பதை கொண்டு அப்படியே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே போதுமானது உங்களுக்கான நன்மைகள் குருவர்களால் தானாகவே நிகழும் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பயிற்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க ஒவ்வொரு பயிற்சி காலகட்டங்கள்லேயுமே சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கும் சாதகங்களை மிக அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும் நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் முக்தி நிலை அடையும் பொழுது தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும் நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துகிட்டே இருக்கு ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க அந்த பெயரினுடைய சப்தம் வந்து உங்கள் வாழ்க்கையில காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்கள் பிறந்த தேதிக்கும் நிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாகங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க சரி இது எப்படி நம்ம செக் பண்ணணும் ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம் சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க அந்த பெயர் சரியாக இருக்கா அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொதுப்பல்களாக தருவதாக இருக்கிறேன் நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும் அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன் அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும் அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன் நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷனை எடுத்துக்கலாம் ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன் பிறந்த தேதியின் கூட்டியின் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துகிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன் தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன் விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது இதுவே வந்து குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டாக இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன் மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்